நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட அருள் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நண்பர்கள் மத்தியில கிண்டலுக்காக ஒன்னு சொல்லுவோம், ஏய் நீ தயிர் சாதம் சாப்பிடத்தான் லாயக்குன்னு. அதாவது தயிர் சாதம் சாப்பிட்டு மத மதன்னு உட்கார்ந்து இருக்கிறது அல்லது அப்படியே படுத்து தூங்குறதுன்னு அதற்கு உள்ளர்த்தம். ஆனா அப்படி இல்லைன்னு ஒரு தகவல் நமக்கு. தயிர் சாதம் ஒண்ணுதான் டிரிப்டோஃபான் என்ற ரசாயனத்தை நமது மூளையில சுரக்க செய்யும் சக்தி படைத்ததான். நம்முடைய மூளைய அமைதியா செயல்பட வைக்குமா, நிதானமான நினைவாற்றலை கொண்டு வருமா, லேசான ஒரு ரெஸ்ட். ஒவ்வொரு மூளையில் இருக்கும் நியூரான்கள்லாம் செயல்பட துவங்குமா டிரிப்டோஃபான் ரசாயனத்தினால. இப்ப சொல்லுங்க, தயிர் சாதம் எப்படி? நம்ம இந்திய நாட்டினர் மட்டும்தான் தயிரை தயிரா எடுத்துக்கிறாங்க. மற்றவர்கள்லாம் அதன் ரூபத்தை மாத்திடுறாங்க, யோகர்ட்டா மாற்றி சாப்பிடுறாங்க வெளிநாட்டினர். இதுல சர்க்கரை அதிகம் இருக்கு. டிரிப்டோஃபான் என்ற வார்த்தை திருப்தி என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து தெரிவிக்கப்பட்டதான். அருள் சார், உங்களுக்கு தெரியும், திருப்தி அப்படின்னா சாட்டிஸ்பாக்சன், நிறைவு, மன நிறைவுன்னு பொருள். அப்ப தயிர் சாதம் சாப்பிடுறது மன நிறைவு தானே? நமக்கெல்லாம் தயிர் சாதம் சாப்பிடாம ஒருவேளை உணவு நிறைவு பெறாது. அந்த தயிர் சாதம் அது கூட கொஞ்சமா ஊறுகாய் சேர்த்து சாப்பிட்டா அமிர்தம், அற்புதம். அதிலும் இது வெயில் காலம், கட்டாயம் மோர், நீர் மோர், அது கூட நமது சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டா உடலுக்கு குளிர்ச்சி, உள்ளத்துக்கு மகிழ்ச்சி. இந்த வெயில் காலத்துல அசைவ உணவு பிரியர்கள் அவற்றை மதிய உணவிலேயே சாப்பிட்டுடணும். இரவுல தவிர்ப்பது நல்லது. அப்படியே இரவுல சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா இரவு எட்டு மணிக்கு முன்னாலேயே சாப்பிட்டு முடிச்சிடணும். அதிக மசாலா, அதிக காரம் தவிர்க்கப்பட வேண்டியவை. மாலை நேரத்துல பசியோ தாகமோ எடுத்தால் ஜூஸ், பழச்சாறு குடிக்கலாம். தாகம் எடுக்கும் சமயத்துல மட்டும் தண்ணீர் குடிக்கணும். தேவைக்கு அதிகமாகவும் தண்ணீர் குடிப்பது தவறு. சுத்தமான தண்ணீர், அதுல கொஞ்சம் வெட்டி வேற ஊற போட்டு குடிப்பது இன்னும் சிறந்தது. நிறைய வெட்டி வேற போடக்கூடாது. முப்பது லிட்டர் தண்ணில மூணு வேற போட்டா போதும். தண்ணி குடிக்கும் போது உட்கார்ந்து தான் குடிக்கணுமா. ஒவ்வொரு முறையும் சிறுநீர் கழித்து விட்டு வந்த பிறகு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறத பழக்கமா வச்சுக்கணும். கோடை காலத்துல தினமும் தலை குளிப்பது நல்லது. பெண்கள் எப்படி வசதியோ அப்படி குளிச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை காலை மாலை குளித்தால் அது உடல் சூட்டை தணிக்கும். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கணுங்கிற பழக்கமே இப்போ மாறி வருது. சிலர் எண்ணெயை தேய்ச்சி பிறகு ஷாம்பு போட்டு குளிக்கிறாங்க. தவறு. சீக்கா தேய்ச்சி தான் எண்ணெய் குளியல் குளிக்கணும். உள்ளாடைகளை ஒவ்வொரு முறை குளிக்கும் போதும் மாத்தணும். அருள் சார், உங்களுக்கு தலையில அடர்த்தியா முடி இருக்கு, சொன்னதெல்லாம் உங்களுக்கு பொருந்தும். தலையில முடி இல்லாதவர்கள் என்ன செய்யறதுன்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. இருக்கிறவங்க தான் அள்ளி முடிய முடியுங்கிறது உங்களுக்கு தெரியாததில்ல.
அதோட தலையில தினமும் முடி இருந்தாலும் இல்லைன்னாலும் எல்லாரும் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா ஓரளவுக்கு உடல் சூடு குறையும். தலைவழியா இறங்கும் சூட்டை குறைக்கலாம். இரவுல பசும்பால் கிடைச்சி சாப்பிட்டா உடல் உஷ்ணம் குறைந்து குளிர்ச்சியை கொடுக்கும். இவையாவும் நமது உடலுக்கான நல்ல ஆலோசனைகள். யாருக்கோன்னு பாதி காதுல வாங்கி பாதிய விட்டுட்டா நம்மளை யாராலும் காப்பாத்த முடியாது. வெயில் நம்மள வேட்டு விட்டுடும். எச்சரிக்கை விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.